சூப்பர். இன்னைக்கு நாம வீடியோல மகளிர் உரிமை தொகை குறித்த ரெண்டு முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் ஒரு முழுமையான தகவலை பார்க்கலாம். ஸோ மகளிர் உரிமை தொகை குறித்து சற்று முன் வெளியான அதிரடி அறிவிப்பு, இதை பற்றி பார்க்க இருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. இதுதான் நீங்கள் இந்த நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டு வரும் செப்டம்பர் 15ஆம் தேதியுடன் ஓராண்டு நிறைவடைய போகிறது. இதனை ஒட்டி இந்த திட்டத்தின் கூடுதல் பயனாளிகள் பயன்பெறும் விதமாக திட்டத்திற்கான விதிமுறைகள் தளர்த்தப்படுவது குறித்தும், குறிப்பாக வயது அந்த வரம்பை 5 லட்சமாக உயர்த்த பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தமிழகத்துல மாதந்தோறும் மகளிருக்கு 1000 வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்படும் என்று திமுகவுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற தேர்தலின் போது வாக்குறுதி அளித்து தேர்தல் வாக்குறுதிகளை செலுத்தினாருங்க. அந்த தேர்தல் வாக்குறுதிகளை படிப்படியாக நிறைவேற்றி வந்த திமுக அரசு கடந்த ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி இந்த திட்டத்தை செயல்படுத்தியதுங்க. இந்த திட்டத்தின் கீழே தற்பொழுது சுமார் 1,50,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெற்று வராங்க. மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே பயன்பெற பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதுங்க. குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. 5 ஏக்கருக்கு மேலே நன்செய் நிலம் இருக்கவே கூடாது. ஒரு ஆண்டிற்கு வீட்டு உபயோக மின் பயன்பாடு, ஸோ இந்த இபி பில்லெல்லாம் 3600 யூனிட்டுக்கு உள்ளார தாங்க இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு இல்லை. உள்ளிட்ட நிபந்தனைகள் உள்ளன. இந்த நிபந்தனைகளால் மகளிர் பலருக்கு உரிமை தொகை கிடைக்கப்படவில்லைங்க. இதனால நிபந்தனைகள் எதுவும் இன்றி அனைத்து மகளிருக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வருகின்றன. ஸோ கிட்டத்தட்ட இந்த சூழ்நிலையில மகளிர் உரிமை திட்டத்தை மீண்டும் ஒரு மாற்றத்தோட கொண்டு வரலாமா, இல்லை மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ரத்து பண்ணலாமா? அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஆல்ரெடி இப்போதைக்கு கொடுக்கறது எல்லாமே நிறுத்திட்டாங்க. ஸோ இதில் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் மகளிர் உரிமை திட்டம் கண்டினியூஸாக தொடர்ந்துட்டே இருக்கும் அப்படின்ட்டு கூறியதுனால இது விரைவில் வந்து இது செயல்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்ட்டு எதிராமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. கலைஞர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டு ஒரு ஆண்டு ஆகினதுனால இன்னும் மாற்றங்கள் கொண்டு வரலாம். ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு அடுத்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த திட்டத்துல சில மாற்றங்கள் கொண்டு வரப்படலாம் என சொல்லப்படுகிறது. அதாவது தற்பொழுது உள்ள வருமான உச்ச வரம்பை 2.5 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக மாற்றலாம் என்று அரசு ஆலோசித்து வருவது. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு நடப்பு ஆண்டு 13 கோடியே 22 லட்சத்து நிதியை அரசு ஒதுக்கியிருக்காங்க. இந்த நிதியின் கீழ் சுமார் 1 கோடியே 370 மகளிருக்கு நிதி அளிக்க முடியும். தற்பொழுது அதைவிட குறைவான நிதி வழங்கப்பட்டு வருகிறது. வருமான உச்சவரம்பை உயர்த்தினால் கூடுதல் பெண்கள் பயனடைவார்கள். முதல்வரின் காலை உணவு திட்டம் முதல் அரசு பள்ளிகள் மட்டும் வழங்கப்பட்டது. இது தற்பொழுது அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டு இருக்கிறது. இதே போல மகளிர் உரிமை திட்டமும் அரசு விரிவுபடுத்தலாம் என்று ஒரு தரப்பினர் கூறி வருகின்றாங்க. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரும் 30ஆம் தேதிக்குள்ளார சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு வந்த உடனே ஒரு அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு அடுத்த மாதம் 15ஆம் தேதி வெளியிட இருக்கிறாரு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். மகளிர் உரிமை தொகை திட்டம் ஓராண்டு நிறைவு பெற நாள்ல இந்த புதிய அறிவிப்பு வர இருக்குங்க. ஸோ இந்த நாள்ல திட்டம் விரிவுபடுத்துவது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்று அதிகாரிகள் வட்டாரத்துல சொல்லப்படுது. எனினும் இது தொடர்பாக அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வராததால் உறுதியான நிலவரம் தெரியும். இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்டுகளுமே நம்ம சேனல்ல உங்களுக்கு உடனுக்குடன் அளித்து கொண்டே இருக்கிறோம். ஸோ மகளிர் உரிமை தொகையுடைய திட்டம் ஓராண்டு நிறைவு பெறும் தருவாயில ஒரு புதிய அப்டேட்டை நிச்சயமா எதிர்பார்க்கலாம்.